என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பும் வணக்கமும். அடுத்து நாம் பார்க்க இருக்கின்ற கவிதை, காலையில் எழுந்திருக்கும் போதும் இரவில் தூங்கச் செல்லும் போதும் இன்று நாம் என்ன செய்தோம், என்ன சாப்பிட்டோம் என்று கூட மறந்து போகின்ற அளவுக்கு ஒரு இயந்திர வாழ்க்கையை தான் அனைத்து நகரங்களிலும் மனிதர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் ஒரு நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எனக்கு கிராமத்து வாழ்க்கை மிகவும் பிடிக்கும். அந்த எண்ணங்களின் வெளிப்பாடுதான் இந்த கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். கவிதை தலைப்பு கிராமத்து வாழ்க்கை. காலையில் எழுந்திருச்சு கதிரவனை கும்பிட்டு சாலையோர சின்ன கடையில் சுடச்சுட தேநீரும் அரைத்தாளில் மெதுவடையும் அனல் பறக்க வாங்கி சுவையோடு சாப்பிட்டு கால்மேல் கால் போட்டு காத்து வாங்கிக்கிட்டு ஒய்யாரமா உட்கார்ந்து கடையில் கிடக்கும் நாளிதழை படிச்சிட்டு வீட்டிற்கு திரும்பி மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்து விரும்பியபடி ஓய்வெடுப்பதில் எம்புட்டு சுகம். அலைபேசி தொந்தரவு இல்லை, அதட்டும் மேலாளர் இல்லை, தலைமை என்ன சொன்னாலும் ஆமென்று ஒத்தூதி அலுங்காமல் நழுவிடும் அலுவலரும் இல்லை, பணிப்பளவும் இல்லை, மன அழுத்தமும் இல்லை, பாடாய்படுத்தும் பணியாளர்களும் இல்லை, பொறாமையும் இல்லை, தற்புகழ்ச்சியும் இல்லை, சூழ்ச்சி செய்து சிக்க வைத்திடும் சூதும் இல்லை, செய்வினையும் இல்லை, திட்டம் போட்டு ஒற்றுமையை குலைக்கும் சிந்தனையும் இல்லை, செயல்பாடும் இல்லை. அழகான வயல்வெளி, ஆலமரத்து நிழல், சுத்தமான காற்று, சுட்டரிக்கும் சூரியன், கரைபடியா மேகம், பளிச்சிடும் வெண்ணிலவு, கொட்டும் மழை, ஒதுங்க ஓட்டு வீடு, பிடித்த வேலை, சிறிய வருமானம், அன்பான குடும்பம், உளமாற கவனிக்கும் உன்னத உறவுகள். எனக்குள் ஏக்கம் எப்போது கிடைக்கும் இந்த கிராமத்து வாழ்க்கை. அன்பை விதைப்போம், அறிவை பெருக்குவோம். நன்றியுடன் உங்கள் சக்கர நிலவன்.